இந்த டைமை, இந்த நேரத்தை நீங்கள் வந்து செலவழிக்கிறதுக்கு பதிலாக, அதாவது ஒருத்தனை வந்து விமர்சிக்கிறதோ, ஒருத்தனை பற்றி புறம் பேசுகிறதோ, அவன் ஐயோ நல்லா வளர்ந்துட்டான் இவன் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை பற்றி தப்பாக பேசுகிறதோ, இந்த கமெண்ட்ஸ் மட்டும் மூலியமாகவும் நேரில் பார்க்கும்போது நல்லா இருக்கீங்க நல்லா இருக்கீங்க அப்படின்னு மட்டும் பேசுறது இல்லாமல், உங்களுக்கு பிடிக்கலையா டேரெக்டாக முகத்துக்கு நேராக பேசிட்டு போயிடுங்க. இப்போ நான் வந்து பின்னாடி பேசுகிறேன், அவனை உங்களை கமெண்ட் மாதிரி பே பேசுகிறதால உங்களுக்கு எந்த பயனுமே கிடையாது. வேஸ்ட்டாக உங்கள் டைமை நீங்கள் தான் செலவழிக்கிறீங்க. இந்த டைமை நீங்கள் செலவழிக்கிறதுக்கு பதிலாக உங்கள் வாழ்க்கையிலையும் உங்கள் குடும்பத்திலையும் உங்கள் கஷ்டத்தை நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு தயாரான உங்களை நீங்கள் திரை த தயார்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்கள் எங்கேயோ போயிடலாம் லைஃப்பில். முக்கியமாக நான் ஏன் சொல்கிறேன்னா, நீங்களும் என்ன மாதிரி அனுபவிச்சிருப்பீங்க. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, முதல்ல உங்களை பின்னாடி பேசுகிறவன் உங்கள் பக்கத்து வீட்டுக்காரரும் சரி, உங்கள் நண்பர்களாக இருக்கட்டும் சரி, ஏன்னா நண்பர்களே வந்து ஒரு சில காலகட்டத்தில் வந்து நம்மளை பற்றி பின்னாடி தப்பாக தான் பேசுவாங்க, பின்னாடி என் முன்னாடியே பேசிட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் காதில் வாங்கிட்டு போயிட்டே இருங்க. ஒருத்தன் பத்து பேர் நம்மளை செருப்பால் அடிப்பான், ஒருத்தன் தப்பாக பேசுவான், ஒருத்தன் போகும்போது சிரிப்பான், அது பின்னாடி வந்து அசிங்கமாக பேசுவான். இதெல்லாம் நம்ம மனசில் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம போகிற பாதை எல்லாமே வந்து ஐயோ இவன் நம்மளை தப்பாக பேசிட்டானே, ஐயோ நம்ம ஏன் அப்படி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் வளரவே மாட்டீங்க. அவன் நினச்சது தான் அன்றைக்கி நாள் ஃபுல்லாகவே இருக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் விட்டுட்டு நீங்கள் பண்ணணும், நான் வந்து இதை சாதிக்கணும் அப்படின்னா அந்த வெறியை உங்கள் மனசுக்குள்ளே ஏற்றுங்க. நமக்கு என்ன, நம்ம ஆண்டவன் திருச்செந்தூர் முருகன் இருக்கான் அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டே இருங்க. இந்த தடைகள்லாம் அதுவாக வந்து நீங்கி போயிடும். பேசுகிறானா அவனே பார்த்து நம்மளை பார்த்து பயந்து ஒதுங்கி போயிடுவான். எதுக்குன்னா ஒரே ஒரு